வாக்காளர் கணக்கீட்டு படிவத்தை சரியான முறையில் எப்படி ஃபில் பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். தமிழகத்தில் உங்களுக்கு ஓட்டர் ஐடி கார்டு இருக்குது அப்படின்னா கம்பல்சரி இந்த கணக்கீட்டு படிவத்தை நீங்கள் ஃபில் பண்ணி கொடுத்தா மட்டும்தான் உங்களால் ஓட்டு வந்து போட முடியும். ஸோ எப்படி ஃபில் பண்ணலாம் அப்படின்னா, உங்கள் ஊரில் நிர்ணயிக்கப்பட்டிருக்க பிஎல்ஓ அவர் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி ப்ரீஃபில்டு எனுமரேஷன் ஃபார்ம் வந்து கொடுத்துருவாங்க. இந்த ஃபார்மில் பிஎல்ஓ கான்டாக்ட் நம்பர் இருக்கும். ஏதாச்சும் டவுட்னா கால் பண்ணி கேட்டுக்கோங்க. அதேமாரி இந்த ஃபார்மில் வந்து பார்த்தா உங்கள் பெயர், உங்களுடைய ஓட்டர் ஐடிக்கான நம்பர், உங்கள் அட்ரஸ் என்ன, பார்ட் நம்பர் என்ன, அதேமாரி கியூஆர் கோடு கொடுத்துருப்பாங்க, ஃபோட்டோ கொடுத்துருப்பாங்க. இதில் நீங்கள் என்னமான இன்ஃபர்மேஷன் ஃபில் பண்ணணும் அப்படின்னா, தற்போதைய புகைப்படத்தை ஒட்டவுன்னு இருக்க பாருங்கள். அதில் போயிட்டு நீங்கள் பழைய ஃபோட்டோவாக இருக்குது, நான் புதிய ஃபோட்டோ கொடுக்க விருப்பம் இருக்கவங்க புதிய ஃபோட்டோ ஒட்டிக்கோங்க. ஃபோட்டோ கொடுக்க விருப்பம் இல்லை அப்படின்றவங்க நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ என்ன இன்ஃபர்மேஷன் நீங்கள் எல்லாருமே ஃபில் பண்ணணும் அப்படின்னா, உங்கள் பிறந்த தேதி, ஆதார் நம்பர் என்ன, மொபைல் நம்பர் என்ன, தந்தையின் பெயர், அதேமாரி தந்தைக்கு ஓட்டர் ஐடி இருக்குன்னா ஓட்டர் ஐடிக்கான நம்பர், தாயின் பெயர், தாய்க்கு ஓட்டர் ஐடி இருக்குன்னா அதுக்கான நம்பர், துணைவர் ஸ்பௌஸ் கணவரோ மனைவியோ இருக்காங்கன்னா அவங்க பெயர் என்ன, அவங்களுக்கான ஓட்டர் ஐடிக்கான நம்பர் என்ன, இது எல்லாமே கம்பல்சரி எல்லாருமே ஃபில் பண்ணும். அதுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. இதில் ஃபஸ்ட்டு என்னென்னா, முந்தைய சிறப்பு தீவிர திருத்தத்தில் உள்ள வாக்காளர் பட்டியலில் விவரங்கள். அதாவது 2004க்கு முன்னாடி நீங்கள் ஓட்டர் லிஸ்ட்டு வச்சுருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இதுக்கு முன்னாடி இதேமாரி சார் அப்படின்ற ஒரு கணக்கெடுப்பு பண்ணாங்க. அதனால் 2004க்கு முன்னாடி இருக்கவங்க மட்டும் இந்த ஆப்ஷன் நீங்கள் ஃபில் பண்ணால் போதுமானது. ஸோ 2004ல் உங்கள் ஓட்டர் டேட்டாபேஸ் எப்படி இருந்துச்சோ அதேமாரி எக்ஸாக்டாக நீங்கள் ஃபில் பண்ணணும். ஸோ உங்களுடைய ஓட்டர் நேம் எப்படி இருந்துச்சு, ஓட்டர் ஐடிக்கான நம்பர் என்ன, உறவினர் பெயர் என்ன, உறவு முறை என்ன, எந்த மாவட்டம், எந்த மாநிலம், சட்டமன்ற தொகுதி என்ன, பாகம் என்ன, வரிசை நிலைமை ஃபில் பண்ணிக்கோங்க. ஸோ 2004க்கு முன்னாடி இருக்கவங்க மட்டும் டேட்டாபேஸில் எப்படி இருந்துச்சோ அதேமாரி ஃபில் பண்ணணும். 2004க்கு அப்புறம் ஓட்டர் ஐடி வாங்கினவங்க இந்த இன்ஃபர்மேஷனை ஃபில் பண்ண தேவையில்ல. அதேமாரி வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் உறவினர் பெயரோட இன்ஃபர்மேஷன்ஸ் கேட்டிருக்காங்க. 2004ல் உங்களுடைய உறவினர் இன்ஃபர்மேஷன்ஸ் ஓட்டர் லிஸ்ட்டில் எப்படி இருந்துச்சு, அவங்க பெயர், ஓட்டர் ஐடி அதேமாரி ஃபில் பண்ண பாருங்கள். ஸோ 2004க்கு அப்புறம் இருக்கவங்க இந்த ரெண்டு இன்ஃபர்மேஷன் நீங்கள் ஃபில் பண்ணணும் அப்படின்னு அவசியம் இல்லைங்க. இல்லை அப்படின்றத நீங்கள் ரெண்டுத்துலையுமே வந்து மென்ஷன் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பாருங்கள், உங்கள் சைன் கேட்டிருக்காங்க. இதில் போயிட்டு உங்கள் சைனை நீங்கள் பண்ணிக்கோங்க. நீங்கள் இல்லாத பட்சத்தில் குடும்ப உறுப்பினர் யாராச்சும் வந்து சைன் பண்ணிக்கலாம். கடைசியாக பிஎல்ஓ சைன் கேட்டிருக்காங்க. பிஎல்ஓ சைன் பண்ணி அவங்ககிட்ட அவங்களே சைன் பண்ணிப்பாங்க, அவங்ககிட்ட கொடுத்தா போதுமானது. இந்த மாதிரி தான் அவங்க ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். அதேமாரி டாக்குமெண்ட்டை பொறுத்த வரைக்கும் அதிகபட்சமாக டாக்குமெண்ட் வந்து கேட்கல. ஏதாச்சும் மிஸ்மேட்சாக இருக்குது அப்படின்னா மட்டும் இஆர்ஓ கால் பண்ணி டாக்குமெண்ட் கேட்பாங்க. ஸோ 1987க்கு அப்புறம் பிறந்திருக்கீங்க அப்படின்னா பிறந்த தேதி மற்றும் பிறந்த இடத்தை நிரூபிப்பதற்கான டாக்குமெண்ட் வேணும். 1987லேருந்து 2004க்குள்ளே அந்த பிறந்தவங்க வந்து பிறந்த தேதி அப்புறம் பிறந்த இடத்துக்கான ஒரு ப்ரூஃபும் ஃபாதர் மதருக்கான ப்ரூஃபும் கேட்டிருக்காங்க. என்ன மாதிரி டாக்குமெண்ட் சப்மிட் பண்ணலாம் அப்படின்னா பாஸ்போர்ட் சப்மிட் பண்ணலாம், பர்த் சர்டிஃபிகேட் சப்மிட் பண்ணலாம். ஸோ அந்த மாதிரி மெட்ரிகுலேஷனுக்கான டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே சப்மிட் பண்ணலாங்க. கேட்டால் மட்டும் சப்மிட் பண்ணுங்கள், கேட்கலாம் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. ஓகே, இந்த மாதிரி தான் ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். Thank you.